மூணு மாசமா நானும் சொல்லிட்டு இருக்கேன். அவ்வளவு டாய்லெட், அவ்வளவு இது, ஒரு போனுக்கு யாரா பல் எடுத்தீங்க சொல்லுங்க. இப்போ வந்து நிக்கிறீங்க.
பேசிட்டாங்க பேசிட்டாங்க
அம்மா இப்போ வராங்கம்மா, இப்போ உடனே எடுத்து பாக்குறோம்மா.
கவுன்சிலர்ட்ட மூணு நாள் கம்ப்ளைண்ட் பண்ணியாச்சு. வீட்டு ஓனர்ட்ட சொல்றதுக்கு இதுக்கு எங்களுக்கு சம்மந்தம் இல்லைன்ட்டாங்க.
கவுன்சிலரா?
கவுன்சிலர்ட்ட மூணு நாள் சொன்னதுக்கு இங்க இங்க ஒரு ப்ராப்ளம் இருக்குமா, இதே மாதிரி இந்த தெருல ஒரு ப்ராப்ளம் இருக்குமான்னு சொன்னாங்க. நானும் ரோட்ல பார்த்து ரெண்டு நாள் சொல்லிட்டு வந்துட்டேன்.
பிள்ளைங்கன்னா ரொம்ப உடம்பு சரியில்லாம போயிடுச்சு. அதான் அவங்கள ஆதங்கமே தான். பிள்ளைங்க ரொம்ப உடம்பு
என் வார்டு இல்லாம இன்னொருத்தவங்க வார்டுமா, நீங்க தான் சொல்லணும்னாங்க.
இல்லம்மா, இப்போ இல்ல இப்போ உடனே வேலை நடக்கும்.
ஆமாம், நான் அவருங்க.
வீட்டு ஓனர்ட்டே சொல்லிட்டோம். அவங்க வந்து அவங்க வந்து சுத்தம் பண்ணிட்டு பெட்ட வச்சு
வீட்டு ஓனர் எங்கம்மா இருக்காரு?
அவங்களுக்கு எதுக்கு சம்மந்தம் இல்லைன்னா அவங்க இங்க இருக்காங்க.
அவர் எங்க இருக்காரு?
அவங்க வேலை அவங்க வேலையை அவங்க கரெக்டா செஞ்சுட்டாங்க.
ஹவுஸ் ஓனர் கொஞ்சம் வர சொல்லுங்க.
சொன்னதுனாலதான் இப்ப நெட்டை வச்சதுக்கு க்ளீன் பண்ணதுனால உங்களுக்கு தெரிஞ்சிச்சு.
வர சொல்லுங்க.
க்ளீன் பண்ணலன்னா அப்படியே மூடி
சொல்லிடு, வர சொல்லுங்க.
அவங்களோட சொன்னதுனால அவங்க க்ளீன் பண்ணி வெளியே தெரிஞ்சதுனால உங்களுக்கு தெரியும் தண்ணி ஓடுது.
சரி, ஒன்பது மணிக்கு கிளியர். நான் கஃபாரை கூப்பிட்டு சொல்றேன், அவங்க பார்த்துக்குவாங்க என்னன்ட்டு.
அவங்க சொல்லலாம், அவங்க யாருக்கு தெரிய போகுது?
யார் மேல தப்புங்கிறத பாத்துருவோம். அதே
இங்க அடைச்சோம். சேம்பர் எலி போயிருக்கு. எலி போய் அந்த சேம்பரை அடைச்சிட்டு வீட்டுக்குள்ள இருந்து வர
சார் இல்ல சார், கெப்பாசிட்டி பத்தல சார். பன்னெண்டு வீடு இருக்கு, கெப்பாசிட்டி பத்தல.
அந்த பக்கம் வழி இருக்கு. அவங்க அப்படியே பாதி கொடுத்து இப்படி பாதி கொடுத்துடலாம். தம்பி இதுல தம்பி சார் சொல்லுங்க, இது என்ன சொல்யூஷன்?
கெப்பாசிட்டி தான் பத்தல சார். சேம்பர் தான் மாத்தி கட்டணும். சரி, இப்போ வந்து இதை மாத்தி அடப்பு பார்க்க சொல்லுவோம் சார்.
பார்த்துட்டு
மேனுவல ஓபன் பண்ணிட்டு பார்க்க சொல்லுவோம்.
ஜேசிபி வர சொல்லுப்பா.
அதே மாதிரி அந்த லாஸ்ட்ல ஒன்று சார், இங்கே அங்கேயே இருக்கு.
மூணு இடத்துல இருக்கு.
இது எல்லா டிராஃப்ட்டுமே அப்படியே ஸ்கூபி நகர் தான் போகணும் சார். ஆமாம், எல்லாம் இங்கே
இது என்ன வார்டில் வருது?
இது வந்து நாலாவது.
நாலாவது.
இதை பார்க்க வந்தவங்கள தான் பார்க்க வேணாம். மேடம்னா காலையிலே வந்தாங்க, எயிட் தேர்ட்டிக்குலாம் இங்கே.
அம்மா யார்? நீங்க தானே வந்தது? அந்த அம்மாவுக்கு ஃபோன் போட்டு வர சொல்லு. என்ன பிரச்சனை உங்களுக்கு? வாங்க.
அதே மாதிரி நேற்று அவங்க வந்தாங்க சார். இந்த ரோட்டுக்கு எம்சி எம்எல்ஏ சொல்லிட்டாங்க. அவங்களாம் அவ்வளோ பேர் அங்கே இருக்காங்க. அவங்க நான் இங்கே பக்கத்தில் நிற்கிறேன். ஒரு பத்து பேர். நான் ஒ- நான் மட்டும் இல்லை. அவங்கள்ட்ட கேளுங்க என்ன பேசுறாங்க அவங்கள்ட்ட கேளுங்க. சொல்லுங்கம்மா. நீங்கள் சொன்னாதானம்மா நான் போய் சொல்ற மாதிரி போயிடுமா. நீங்கள் சொன்னாதான் எது உண்மை எது பொய்ன்னு தெரியும். இப்போ நான் நீங்கள் என்கிட்ட சொன்னீங்கல்ல, சார் மேடத்துல சொல்லணும்ல. இப்போ நான் போய் சொல்ற மாதிரி போயிடும் சார்ட்ட.
பிஸின்னு வருதா? பிஸின்னு வருதா?
இந்த குளம் ஃபுல்லாக கழிவு நீர் தான் சார். ஆமாம் ஆமாம். பிடபிள்யூ டிபார்ட்மெண்ட்டுக்கு நான் இன்ஃபார்ம் பண்ணியிருக்கேன். இதே மாதிரி குளத்தையே வந்து இதை விட்டு நாசம் பண்ணிட்டாங்கன்னு சொல்லி.
அந்த குளம் ஃபுல்லாகவே இதுதான் இந்த குளம் ஃபுல்லாகவே கழிவு நீர் சொல்றாங்க.
கழிவு நீர் தான்.
இங்க உள்ள தண்ணி தான் அங்கே போயிட்டு இருக்கு. ரொம்ப வருஷமா போயிட்டு இருக்கு. வருஷம் கணக்கா போயிட்டு இருக்கு.
குளத்தை வந்து நாங்கள் இடத்து கூட விட முடியல சார். ஜமாத்து சார்பா நான் ஜமாத்துலேயும் ஒரு பிரதிநிதி, ஜமாத்துடைய தெரு பிரதிநிதி நான் தான்.
ஏழரை மணி வந்துடுறல, அவனை வர சொல்லு. கிளம்பிட்டானே.
பார்த்துட்டு என்ன பண்ண முடியும்
கெட்ரா கெட்ரா நீங்கள் உள்ள பார்த்துட்டீங்களா? ஜெட்டா ஜெட்டு உள்ள பைப்பு உள்ள எப்படி இருக்கு?
அதெல்லாம் பார்க்குறோம் சார். நேற்று பிரச்சனை அது கரெக்டாக இருக்கும்.
இல்லப்பா, வீட்டுக்குள்ள போற பைப்
இந்த சேம்பருக்கு அப்புறம் இதுலேருந்து மேனுவலுக்கு ட்ராப் ஆகுறது தான் பிரச்சனை ஆகி அது இந்த சேம்பர் இருக்குது. அங்கே உள்ள புழக்க தண்ணியெல்லாம் இங்கே வந்துருது. இது வழியுது. இப்போ இதுலேருந்து லைனுக்கு போகிறது தான் இப்போ நம்ம பார்க்கணும்.
இந்த பிட்டு கிராஸ் பிட்டை
கிராஸ் பிட்டை பார்க்கணும்.
சார், இவங்க தான் வந்து இந்த இந்த வீட்டுக்காரங்க எவ்வளோ பாதிக்கப்பட்டிருக்காங்கன்னு கேளுங்க, அவங்களே சொல்லுவாங்க. நான் சொல்ல
எஸ்ஐ சானிடேஷன் டீம் எங்க இருக்காங்க?
நேற்று அதையும் இன்ஃபார்ம் பண்ணேன் சார் மேடத்திட்ட, நீங்கள் இது பண்ணுங்க, ப்ளீச்சிங் போட்டு ஃபுல்லாக அடிச்சு விடுங்க. அது கூட அவங்க ரெஸ்பான்ஸ் கொடுக்கல. மனசு ரொம்ப வேதனையாக இருக்குது சார். எங்களை மக்களாக மதிக்கல, எங்களை மக்களாக அவங்க மதிக்கல.
எப்பா அந்த
அதான் சார் எங்கள் ஆதங்கம், வேற ஒன்றும் இல்லை சார். இவ்வளோ பிரச்சனைக்கு அதான் சார் ஆரம்பம்.
முன்னாடி எல்லாத்தையும் முடிச்சுட்டு
சார். நாங்கள் சொல்லும்போது அவங்க செய்ய மாட்டேங்கிறாங்களே சார். நீங்கள் சொல்லி செய்ய
மறுபடியும் சொல்றேன், இன்ஷா அல்லாஹ் இது பப்ளிக்
கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பாக கண்டிப்பாக அதெல்லாம் மாட்டுக்கிறது
தான் நம்ம இருக்கோம். இயக்கமா இருக்கலாம், இல்ல ஜமாத்துல பொறுப்புல இருக்கலாம், நான் அதிகாரியா இருப்பான். ஒரே ஒரு விஷயம் சேவை தான்.
மக்களுக்கு நல்ல நடக்கும் சேவை, அதில் மாட்டுக்கிறது இல்லை.
பல தூண்களா நம்ம நின்று
கண்டிப்பாக சார் சரி பண்ணுவோம் சார். கண்டிப்பாக அதில் மாட்டுக்கிறது
இவங்களுக்கு நல்ல ஒரு வாழ்க்கையினுடைய ஆதாரத்தை நம்ம சுகாதாரத்தை பேணி எல்லாம் முயற்சி.
கண்டிப்பா. கண்டிப்பாக கண்டிப்பாக சார்.
அதுல அதுல இடர்பாடுகள் இருந்ததுன்னா அதை களையறதுக்கு முயற்சி செய்யணும்.
எதாவது நம்ம எதிர்பார்க்கணும். கண்டிப்பாக கண்டிப்பாக.
இதுல எங்கேயும் போயிட்டு உணர்வு பூர்வமா நம்ம ஆதங்கமா பேச வேண்டிய அவசியமே இல்லை.
பேசவே இல்லை சார். உங்கள்ட்ட கவனத்துக்கு கொண்டு வந்தோம், அவ்வளோதான் சார்.
வந்தாச்சு வந்தாச்சு பண்ணுவோம்.
வீடியோ நீங்கள் அதை இது பண்ணுங்க. அவங்க பண்ண ரெக்கார்டிங் எல்லாமே இருக்கு.
யாரு?
ஏய் சார் எனக்கு நேற்று ஃபோன் போட்டது எம்சி வந்து நீங்கள் காம்ப்ரமைஸ் பண்ணுங்க. அதுக்கப்புறம் தான் நான் வந்து நிர்வாக கூட்டத்தை நான் அவங்க தான் இருக்காங்க,
யார் வந்தா?
இல்லைங்க, கம்ப்ளைண்ட் வந்ததை பார்க்க வந்திருக்காங்க. என்ன கம்ப்ளைண்ட் அட்ரஸ் பண்ணுங்க.
இங்கே வெயிட் பண்ணி
மெயின்ல இது பார்க்கறதுக்கு கிராஸ் செக் பண்றதுக்கு நேத்து வந்திருக்காரு. அதுதானப்பா?
வண்டி
அப்ப வண்டி வரல, வண்டி வரல.
ஸ்பாட்டுக்கு வரல. வண்டி அங்க வேலை பார்த்துட்டு இருந்துச்சு.
சரிம்மா, ஓகே.
சரி, இப்ப பரவாயில்ல, வண்டி வருது.
விடுங்க, விடுங்க, ஒண்ணும் இஷ்யூ இல்ல. நம்ம அந்த வீட்டு பிரச்சனையும் முடிப்போம். நம்ம பப்ளிக் ரோட்ல இருக்க பிரச்சனையும் முடிப்போம்.
அதான் சார் வேற ஒன்றும் இல்லை சார்.
இதோட முடிச்சுக்கலாம்.
கண்டிப்பாக சார். அதெல்லாம் மாட்டுக்கிறது உரசலுக்குலாம் வேலை இல்லை சார்.
எந்த உரசல் வேண்டாம். நிர்வாக நிர்வாகத்துல போயிட்டு கவுன்சிலரா இருந்தாலும் சரி.
மக்களுக்கு நல்லா நடந்தா
இல்ல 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 ஒரு நிமிஷம். இப்ப வண்டி வந்துட்டு நீங்க நாங்க வந்து இதை வந்து கிளியரா பார்த்து விட்டுறோம் சார். இப்போ மேனுவல் டு ஹவுஸ் வரலாம், ஹவுஸ் இது வரலாம். நாங்க மேனுவல் ஜெட்டை விட்டு காமிச்சிடறோம், கிளியரா இருக்குங்கிறாங்க அவங்க. அது ஓகே. நீங்க அதுக்கப்புறம் அவங்க உள்ளது அவங்க வீடு உள்ள உள்ளது அவங்க பார்த்து சரியா?
அவங்க பார்த்து நீங்க அந்த டிசிஷன் எடுக்கிறதுக்கு உங்களை கூப்பிடுறோம்.
Right, okay. சரி, ஓகே, ஓகே, ரைட், ரைட்,
அதுக்கே வர மாட்டேங்குது சார். மூணு நாளா ட்ரை பண்றோம்.
இந்த மே- இதை மட்டும் பார்த்து விட்டுருங்க.
இதை பாருங்க சார், இங்க உள்ளது
இல்ல இப்ப இங்க வரதை செக் பண்ணிடலாம் மேடம்.
அதை தான் பார்த்து அதை பார்த்து ஆகணும்.
நிறைய வீட்டுல
ஆ இல்லை இல்லை, அவங்க தான் பேசிட்டாங்க. அதை சும்மா அரிப்பே விட்டுருங்க சார்.
இருங்கம்மா, இருங்க, நான் சொல்றேன். இது விஷயமா பல தடவை போயிட்டு முனிசிபாலிட்டியில் நாங்கள் ஒவ்வொரு வீடு வீடாக வந்து சொல்லியிருக்கோம், எங்கள் அனிமேட்டர்ஸ் அனுப்பியிருக்கோம். ஆனால் மக்கள் லேடிஸ் போயிட்டு உங்களுக்கு நல்லா தெரியும் உங்கள் வீட்டு லேடிஸ் எப்படி இருக்கிறாங்கன்னு. யாராவது ஒரு நியூஸ் பேப்பரில் மடித்து அதை தனியாக கொடுக்குறாங்களா? இன்னி வரைக்கும் கிடையாது. நான் ஒரு நாள் கூட்டின்னு வந்து அத்தனை பத்து வீட்டுக்கு அவேர்னஸ் பண்ணேன். அதையும் மீறி அடுத்த நாள் பார்த்தா வருது. அப்போ எப்படி ஓவர் ஃப்ளோ ஆகாமல் இருக்கும்? அது இருக்கிறது இந்த சைஸ் பைப்பு.
இது இது ஒண்ணு.
இந்த பாருங்க, இன்ஷா அல்லாஹ் எல்லாம் சிறப்பாக நடக்கணும்.
யாரும் எந்த நோக்கமும் சார் அவங்க தான் நிறைய செயல்பட்டு இருக்காங்க.
கட்சி சார்பான அமைப்பாக இருந்தாலும் சரி, கவுன்சிலராக இருந்தாலும் சரி, நிர்வாகம் இருந்தாலும் சரி, ஜமாத்தா இருந்தாலும் சரி, எல்லாம் நம்ம மக்களுக்கு சேவை செய்ய தான் வந்திருக்கோம்.
கண்டிப்பா.
மாச கணக்கில் சாக்கடை போடுறதுனால அடுத்த கட்ட நடவடிக்கை
ஆல்மோஸ்ட் ஒன் மந்த் ஓடுது சார். Not only இவங்க ஓனர் நேத்து தான் வெளிநாடு போனாங்க.
என் கவனத்துக்கே வரலங்க.
சார், அஞ்சு
கவனத்துக்கு என் கவனத்துக்கே வரலங்க.
சார், அஞ்சு சார், அஞ்சு
கவனத்துக்கு என் கவனத்துக்கே வரலங்க. கவனத்துக்கு வந்தது. இப்ப நான் உடனே வரேன்.
எம்இ சார் மாசத்துக்கு முன்னாடியே இதுல
எம்இ சார் எம்எல்ஏ வரையும் மனு வரையும் சிஎம் செல்லுக்கு போட்டது வரையும் இருக்கேன்ட்டா.
கவனத்துக்கு இல்ல, இல்ல. ம- கவனத்துக்கே வரல.
சிஎம்
சரி, முடிஞ்சு போச்சு விடுங்க, முடிஞ்சு போச்சு. இப்ப வேலையை ஸ்டார்ட் பண்ணி
கவனம் செலுத்தணும்னு சொல்றதா அறிவிச்சதுனால தானே இன்னைக்கு வந்திருக்கீங்க. அறிவிச்சதுனால தானே இன்னைக்கு வந்திருக்கீங்க. அறிவிச்சதுனால தானே இன்னைக்கு வந்திருக்கீங்க. இல்லைன்னா வர மாட்டீங்களா?
ஓட முடியாது.
நான் முடிச்சுக்கிறேன் சார். அதனால தான் சார் நானும் சொல்றேன். எனக்கு வேலை பார்த்து
மூளை எல்லாத்துக்கும் தண்ணி நிக்கும். வீட்டுக்குள்ளே தண்ணி.
இல்ல,
இன்னைக்கு மழை இல்லாதனால தான் பிரச்சனையே. மழை இருந்துச்சுன்னா தண்ணி வெளியில
நாளைக்கு கொடுத்துருங்க, பண்டு வாங்கிட்டு வாங்க, நம்ம வேலையை ஆரம்பிச்சிருவோம்.
அது சார், அதான் சார் வேணும்.
இன்ஷால்லா எல்லாம் சிறப்பா நடக்கும்.
சார், அதே மாதிரி இன்னொரு கோரிக்கை, இன்னொரு கோரிக்கை சார், இன்னொரு கோரிக்கை சார்.
போங்க, முடிங்க முடிங்க, எனக்கு அடுத்த வேலை இருக்கு.
ஒண்ணு நமக்கு நாம திட்டத்துல சார், இல்லை சார்,
அதான் அது சார் ரமேஷ் சார், அது நமக்கு நம்ம போயிடுச்சு இல்லையா? அந்த ஸ்கூல் பில்டிங் கட்டுறது போயிடுச்சு. இப்ப வந்துடும், ஆர்டர் வந்துடுங்க, போயிடுச்சு, எல்லாம் போயிடுச்சு.
சரி சார், டிஇஓ போயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு சார்ட்டே பேசினா சார்ட்டையும் பேசினா அதே கொஞ்சம் நீங்கள் துரிதமாக நடவடிக்கை எடுக்கணும் சார்.
எல்லாம் பேசுனீங்க, போயிடுச்சு, வந்துடும் ஆர்டர் வந்துடும், ஃபார்மல் ஆர்டர் வந்துடும். அன்னைக்கு வந்து என் பார்வை கொண்டாந்தாங்க, அதுல இருந்த எதிர்பார்த்து அனுப்பி விட்டாச்சு.
கண்டிப்பாக
வந்துடும்.
கண்டிப்பாக சார். நாங்கள் செய்யணும்லாம் கிடையாது. மக்களுக்கு நல்லது நடந்தால் யார் மூலியமாக நல்லது நடந்தால் நாங்கள் ஹாப்பி.
ஆமா, ரெண்டு முறை சொல்லிட்டேன், மூணாறு முறை மறுபடியும் இதுதான் சொல்லுவேன்.
கண்டிப்பாக சார். அதில் மாற்றம் கருத்து இல்லை.
அதனால எல்லாம் சேர்ந்து தான். அது நடுவில் இப்போ மழை வந்துடுச்சு. அதனால நம்ம இதெல்லாம் அரசாங்கம் போயிட்டு எல்லா மக்களுக்கும் வந்து.